அதில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அன்றைக்கு தலைவர்களாக இருந்த சம்பந்தன் அவர்கள், சம்பந்தன் தலைமை அந்த ரெண்டாவது போக்கைத்தான் எடுத்தார். இந்த அரசியல் கட்சிகளை இணைச்சு இதை செய்யணுமென்றாக்காண்டி அரசியல் கட்சிகளோட ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தமிழ் இந்த ஜனாதிபதி வேட்பாளரை மையமாக வச்சு. அப்ப அதன் அடிப்படையில வந்த அரசியல் கட்சிகள் வந்து 7 அரசியல் கட்சிகள் வந்து அப்ப அவையோட இணைஞ்சு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஒரு அமைப்பை இப்போது உருவாக்கி இருக்கிறோம். இதனுடைய தோற்றமே இந்த அரசியல் கட்சிகள் ஒழுங்காக செயற்படாதாலதான் இந்த நிலைமை உருவானது. ஆகவே அந்த விஷயங்களையும் விளங்கி கொண்டு நாங்கள் எப்படி
அமைச்சராக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர் வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களை, குறிப்பாக வடக்கிலே தமிழ் மக்கள் மீது ஒரு சமூக ரீதியான செல்வாக்குகள், அதாவது அந்த அமைச்சர் துறை சார்ந்து செல்வாக்கு செலுத்தக்கூடிய நிலைமை இருக்கின்றது.
தமிழ் வேட்பாளருக்கு வாக்களிக்க என்ன பிரயோசனம், அவர் ஜனாதிபதியாக வரப்போறார், என்ன விஷயம் என்று. அதே வேளையிலே அவைக்கு வாக்களிக்கிறதுல பிரயோசனம் இல்லை என்றது நான் தீர்த்தது. அப்ப நாங்கள் சனத்துக்கு சரியா விழிப்புகளை கொடுத்தோம். எங்களுடைய அரசியல் எங்களோட வச்சு, எங்களுடைய வாக்கள் எங்களோட வச்சு கொள்ளணும். நாங்கள் இந்த அவர்களை நாங்கள் விட்டோம்னா இங்கே வந்து எங்களுடைய இருப்பு எல்லாத்தையும் சிதைத்து போடுவார்கள் என்ற விடயங்களை கூறி நாங்கள் விழிப்புகளை கொடுப்பதற்காகத்தான் இதில் மாற்றங்கள்.
அந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்களை நிர்ணயிக்கின்ற அந்த அவர்களுடைய புறசக்திகளுடைய விருப்பத்துக்கு இடையூறாகத்தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் என்பது முகிழ்ந்திருக்கின்றது. ஆக இந்த அடிப்படையில இதுவரை அப்படியான புறசக்திகள் ஏதாவது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார்களா?
அப்ப அந்த சிக்கலாலே அவர்கள் ரணில் விக்கிரமசிங்கா வர வேண்டும் என்று தான் விரும்புகிறார்கள். ஆனா இந்த நடைமுறை யதார்த்தம் என்னன்னா ரணில் விக்கிரமசிங்கா இப்போ மூன்றாம் நிலையிலான் இருக்கிறதுதான்
அதாவது 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்களுடைய தெரிவு என்பது ப. அரியநேந்திரன் சங்கு சின்னம் என்பதை தவிர வேறு தெரிவில்லை.
வேறு தெரிவு என்பதில்லை. மற்றது இந்த ரெண்டாம் மூன்றாம் விருப்ப வாக்குகள் அளிக்கப்பட்டாலும் கூட நேரடியாக சொல்லணும் மக்களுக்கு, நீங்கள் எங்களுடைய வேட்பாளருக்கு மட்டும் புள்ளடிக்கப்படும்.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையின் 9வது அரசு தலைவருக்கான தேர்தல் சூடுபிடித்திருக்கின்றது. தேர்தல் களத்தில் 39 வேட்பாளர்கள் போட்டியிலே குதித்திருக்கின்றார்கள். தமிழர்கள் தனித்தான ஒரு வேட்பாளர் ஊடாக இந்த அரசு தலைவர் தேர்தலை முகம் கொடுப்பது என்கின்ற ஒரு வரலாற்று தீர்மானத்தின் அடிப்படையிலே ஒரு செயல்படுகின்ற ஒரு தேர்தலாக 2024ஆம் ஆண்டு இலங்கை அரசு தலைவர் தேர்தல் அமைந்திருக்கின்றது. சிவில் சமூகங்கள் இணைந்து, வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற சிவில் சமூகங்கள் இணைந்து தமிழ் மக்கள் பொதுச்சபை என்கின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்ற அந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையினுடைய ஒரு முக்கியஸ்தராக பயணித்து வருகின்ற அரசியல் ஆய்வாளர் சீனான யோதிலிங்கம் அவர்கள் இன்றைய தினம் எங்களோடு இணைகின்றார். வணக்கம். உங்களுடைய அனுபவத்திலே கடந்த 15 ஆண்டுகளிலே இருந்த அந்த தமிழ் சிவில் சமூக கட்டமைப்புகளுக்கும் இந்த பொதுச்சபைக்குமான வித்தியாசம் எந்த அடிப்படையில இதை ஒரு நாங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமானதாக பார்க்க முடியும் என்று உங்களோட பார்வையை தெரியும்.
உண்மையில் 2009ஆம் ஆண்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதை தொடர்ந்து ஒரு ரெண்டு அரசியல் போக்கு இங்கே வர தொடங்கினோம். ஒன்று, இவ்வளவு காலம் பின்பற்றின தமிழ் தேசிய அரசியலை ஏதோ ஒரு வகையில் தொடர்ச்சியாக கொண்டு போவதா, அது ஒரு போக்கு. ரெண்டாவது போக்கு, இது எல்லாம் சரி வராது, நாங்கள் இதுகள் எல்லாத்தையும் கைவிட்டு புதுசாக ஒரு இணக்க அரசியல் பக்கம் போகலாம் என்ற ஒரு ரெண்டு போக்கு வளர்த்தது. அதில் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அன்றைக்கு தலைவர்களாக இருந்த சம்பந்தன் அவர்கள், சம்பந்தன் தலைமை அந்த ரெண்டாவது போக்கைத்தான் எடுத்தார்கள். அதாவது இதெல்லாம் நம் தேசிய அரசியல் எல்லாம் சரி வராது, இணக்க அரசியலுக்கு போகணும். அப்ப இந்த இடத்துல ஒரு தரப்பு குறிப்பாக கஜேந்திரகுமார் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இல்லை, நாங்கள் இந்த தமிழ் தேசிய அரசியலை ஏதோ ஒரு வகையில தொடர்ச்சியாக கொண்டு போவோம் என்ற அடிப்படையில அது அந்த செயற்பாட்டை முன்னெடுத்து கொண்டு வந்தது. இது கட்சி அடிப்படையில் அதை முன்னெடுத்த வேளையில இதே அரசியல் போக்க சிவில் சமூகத்திலே பிரதிபலிக்கப்பட்டது. அதுதான் தமிழ் சிவில் சமூக அமையம். அப்ப தமிழ் சிவில் சமூக அமையம் மன்னர் ஆயர் தந்தர் ஆயர் யோசப் தலைமையில உருவாக்கப்பட்டு அந்த செயற்பாடு முன்னுக்கு போக தொடங்கினது. இல்லை, நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் நீண்ட காலமாக பின்பற்றி வந்த அந்த அரசியலை தொடர்ந்தும் ஏதோ ஒரு வகையில கொண்டு போகணும் என்று அதற்கான கருத்துருவாக்கங்களை எல்லாம் உருவாக்கி செயற்படுகின்ற ஒரு நிலைமை. அதனுடைய ஒரு வளர்ச்சி போக்கில தான் தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கம். அப்ப தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கி அது ஒரு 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 குறிக்கப்பட்ட காலம் அது தன்னுடைய வரலாற்று பாத்திரத்தை வகிச்சு. ஆனாலும் அதனுடைய அமைப்பு ரீதியான குறைபாடுகளினாலே அதனால தொடர்ச்சியாக முன்னேற முடியல. என்னென்று சொன்னால் அது ஒரு ஒரு புதிய பரிசோதனை முயற்சி தான். என்னென்னு சொன்னால் வெளியில இருக்க சிவில் அமைப்புகளும், ஏனென்றால் நாங்கள் என்ன அரசியல் வந்தால் அரசியல் கட்சியில தவிர்க்கலாம். அப்ப வெளியில இருக்க சிவில் சமூக அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் இணைஞ்சு ஒரு அரசியல் இயக்கத்தை கொண்டு போறான ஒரு புது பரிசோதனை முயற்சி தமிழ் மக்கள் பேரவையில் தொடங்கி. அப்ப தமிழ் மக்கள் பேரவையில் தொடங்கி அது ரெண்டு எழுகதமில் எல்லாம் நடத்தி அது ஒரு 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 வலுவான போக்க போக தொடங்கினோம். ஆனால் பிறகுள்ள கட்சி அரசியல் வந்து அது பலவீனமான. தமிழ் மக்கள் பேரவை உண்மையிலே எப்ப பலமா இருந்திருக்குமான்னு சொல்லி சொன்னால் அதுக்குள்ள உள்ள அரசியல் கட்சிகள் ஒரு ஐக்கிய முன்னணிக்குள்ள வந்திருக்கும், அதுக்குள்ள உள்ள சிவில் அமைப்புகள் ஒரு ஐக்கிய முன்னணிக்குள்ள வந்திருக்கும். நடந்தது என்னன்னு சொன்னால் சிவில் அமைப்புகள் பெருசா அதுக்குள்ள வர இல்லை ஐக்கிய முன்னணிக்குள்ள. அங்க இருந்த எல்லாம் பிரமுகர்கள் எல்லாம் இருந்தார், சிவில் அமைப்புகள் வர இல்லை, அரசியல் கட்சியெல்லாம் வந்தார். உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்த உடனே அதுகளுக்குள்ள முரண்பாடு நடந்தது, கட்சி உடைஞ்சு போச்சு. கட்சி உடைஞ்ச உடனே அப்படியே தமிழ் மக்கள் பேரவையும் செய்ய வேண்டியதான ஒரு சிக்கல் வந்து சேர்ந்து அதுலேயும் அதில் முக்கிய பாத்திரத்தை எடுத்த விக்னேஸ்வரன் ஐயா ஒரு கட்சியை உருவாக்குறவரை அது இன்னும் பலவீனமாக போகக்கூடியான ஒரு சூழல் ஒன்று உருவாகும். இன்றைக்கு அதே மாதிரியான ஒரு பரிசோதனை முயற்சி, ஆனால் கொஞ்சம் கவனமாக.
கவனமாக முன்னெடுத்ததுதான் உண்மையில இன்றைக்கு வந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையும் அதுக்கு பிறகு வந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு. அப்போ தமிழ் மக்கள் பொதுச்சபையை நாங்கள் உருவாக்கினா இந்த அரசியல் கட்சிகளினால இந்த தமிழ் தேசிய அரசியலை முரணின்றி கொண்டு போக முடியாது என்ற உண்மை தெளிவாக தெரிஞ்ச பிறகுதான் நாங்கள் உண்மையில தமிழ் மக்கள் பொதுச்சபையை உருவாக்குவதில் அக்கறை செலுத்தப்பட்டது. அது முதல் வவுனியாவில் ஒரு கூட்டம் நடந்து அதில் சில ஒருங்கிணைப்பு வந்து அதில் ஒரு 40-42 பொது அமைப்புகள் வந்தவ திருப்பி பேர்ந்து 83 பொது அமைப்புகள் இணைஞ்சு யாழ்ப்பாணத்தில் அதுக்கான கட்டமைப்பை உருவாக்கி பொதுச்சபையின் நிர்வாகத்தையும் ஒரு ஜனநாயக ரீதியான முறையில் தெரிவு செய்யும். அதற்கு பிறகு இந்த அரசியல் கட்சிகளை இணைச்சு இதை செய்யணுமென்றாக்காண்டி அரசியல் கட்சிகளோட ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது தமிழ் இந்த ஜனாதிபதி வேட்பாளரை மையமாக வச்சு. அப்போ அதன் அடிப்படையில் வந்த அரசியல் கட்சிகள் வந்து 7 அரசியல் கட்சிகள் வந்தது. அப்போ அவையோட இணைஞ்சு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஒரு அமைப்பை இப்போது உருவாக்கி இருக்கிறோம். அதுவும் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில். ஏனென்றால் தமிழ் மக்கள் பேரவை தொடங்கியதில் அவ்வளோ பெரிய ஒப்பந்த எழுத்து ரீதியான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடக்குது. ஆனால் இங்கே ஒரு எழுத்து ரீதியான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த சிவில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் சமத்துவமாக இணைந்த ஒரு அமைப்பாகத்தான் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இருக்கிறது. இது எதிர்காலத்தில் எப்படி போகும் என்று சொல்லி இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் இதனை வளர்த்து கொண்டு போக வேண்டியதான ஒரு பொறுப்புண்டு எங்கள்கிட்ட இருக்கிறது. இதில் கட்சிகள் வந்து தேர்தல் அரசியல் அதுகெல்லாம் அக்கறையாக இருக்கும், அதுகளை குழப்ப குழப்ப பார்க்கும். இந்தியாவில் தமிழ் மக்கள் பொதுச்சபை சிவில் அமைப்புகள் பலமாக இருப்பதன் ஊடாகத்தான் கட்சிகளையும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு இந்த விஷயத்தை இழுத்து கொண்டு போக முடியும் என்று நான் நினைக்கிறேன். அது மிகவும் இலகுவான காரியம் என்று நான் சொல்ல வர இல்லை. ஆனால் அதுதான் இன்றைக்கு ஒரு வரலாற்று தேவையாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
இது எந்த அடிப்படையில், அதாவது இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கான இந்த முன்னெடுப்புக்காக மட்டும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இயங்குமா, இல்லை தொடர்ச்சியாகவே தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு இயங்கும் என்ற ஒரு உடன்பாட்டின் அடிப்படையில் இது எட்டப்பட்டிருக்கிறதா?
உடன்படிக்கையில வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று, இந்த தமிழ் பொது வேட்பாளரை இறக்கி பொது வேட்பாளரை நியமனம் செய்து அதனை ஒரு வெற்றிகரமாக கொண்டு போகிறான்ற ஒன்று. மற்றது எதிர்காலத்திலும் தமிழ் மக்களுடைய நலன்களை அடிப்படையாக கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக செயற்படுவது பற்றி யோசிக்க வேண்டும் என்றதும் அங்கே ஒரு கருத்து. அப்ப இதனுடைய ஆரம்பம் வந்து நாங்கள் என்ன பொது வேட்பாளர் என்றதை மையப்படுத்தி தான் இருக்கு. ஆனால் எதிர்காலத்தில் நாங்கள் ஒரு தேசிய அரசியல் பேரியக்கம் ஒன்றை உருவாக்குறதை நோக்கி நகருவோம். அப்போ தேசிய அரசியல் பேரியக்கம் என்று சொல்லி சொன்னால் அது தமிழ் மக்களுடைய அனைத்து விவகாரங்களையும் உலகந்தழுவியதில் கையாளக்கூடியதாக இருக்கும். உலகந்தழுவியதில் கையாளக்கூடிய தேசிய அரசியல் இயக்கத்தை உருவாக்கியக்குள்ள அரசியல் கட்சிகளும் பொது அமைப்புகளையும் இணைச்சு தான் உருவாக்கும். ஆனால் அதில் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னென்னு சொன்னால், அதில் பொது அமைப்புகளினுடைய மேலாதிக்கம் இருப்பது நல்லது என்பது என்னுடைய அபிப்பிராயம். இப்போ நாங்கள் சமத்துவமாக இதை இணைச்சிருக்கிறோம். இது வளர்ற போக்கை பார்த்து நாங்கள் அதனுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா கட்சிகள் இப்போ தேர்தல் அரசியல் அக்கறையாக இருக்கிறபடியால் இடைக்கிடையே அதுகள் ஏதாவது குழப்பங்களை தர பார்க்கும். அது எல்லாத்தையும் மீறி நாங்கள் இதனை கொண்டு போகணும் என்று சொல்லி சொன்னால் இந்தியாவில் இந்த சிவில் அமைப்புகள் பலமாக இருக்கும். அப்போ சிவில் அமைப்புகள் பலமாக இருப்பதனூடாகத்தான் எங்களால் அதில் முன்னேறி செல்ல முடியும் என்று நான் நினைக்கிறேன். உண்மையில இதனுடைய தோற்றமே இந்த அரசியல் கட்சிகள் ஒழுங்காக செயற்படாதால தான் இந்த நிலைமை உருவாகும். ஆகவே அந்த விஷயங்களையும் விளங்கி கொண்டு நாங்கள் எப்படி முன்னேறி செல்வது என்பது தொடர்பாக கவனம் கொடுப்பதுதான் நல்லது என்று நான் நினைக்கிறேன்.
அரசியல் கட்சிகள் உள்ளே வருவதும் வெளியே செல்வதுமாக அவர்கள் தங்களுடைய காலத்துக்கு காலம் தங்களுடைய தேவைக்காக அப்படியான மாற்றங்கள் நிகழாத வகையிலே ஒரு பொதுவான நிலையிலே அதை கட்டுப்படுத்தக்கூடிய வகையிலே ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கின்றன?
தமிழ் மக்கள் பொதுச்சபை உருவாக்கக்குள்ளே அதுக்கண்டு ஒரு கட்டமைப்பு இருக்குது, அதுக்கண்டு ஒரு பொதுச்சபை இருக்குது. அந்த பொதுச்சபையில இருந்து என்ன தலைமை ஒருங்கிணைப்பு குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த தலைமை ஒருங்கிணைப்பு அதுவும் கிட்டத்தட்ட 25 பேரை கொண்டதாக உருவாக்கப்பட்டது. நாங்கள் வழிகாட்டல் குழு என்று ஒரு 9 பேரை இந்த மத தலைவர்களை அடிப்படையாக வச்சு உருவாக்கினது. இப்போ அவர்களையும் தலைமை ஒருங்கிணைப்பு குழுவுக்குள்ள சேர்த்து கிட்டத்தட்ட 34 பேரை கொண்டதாக அந்த தலைமை ஒருங்கிணைப்பு குழு இருக்கு. அந்த தலைமை ஒருங்கிணைப்பு குழுவில இருந்து இந்த கட்சிகளோட உள்ள விவகாரங்களை கையாள்வதற்காக 7 பேரை நியமிச்சு, அந்த 7 பேரும் கட்சிகளில் இருந்த 7 பேருமாக சேர்ந்து 14 பேர் இந்த கட்சிகளோட இணைஞ்ச தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை முன்னகத்துகின்ற ஒரு கட்டமைப்பாக அந்த 14 பேரும் செயற்படுகின்ற நிலைமை இருக்கிறது. அப்ப இந்த 14 பேரும் இப்படி செயற்படைக்கல ஒரு உடன்படிக்கையின் அடிப்படையில் தான் செயற்படுது. ஒன்று, இதுல ரெண்டு தரப்புக்குமே சமத்துவம் இருக்கின்றதை ஏற்றுக்கணும். அதாவது கட்சி பெருசு இவ பெருசண்டு இல்லாமல் ரெண்டு பேருமே சமத்துவமாக மதிக்கக்கூடிய வகையில அந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இனி தொடர்ந்து அதனை நாங்கள் கொண்டு போறதுக்கு கூட உள்ளுக்க பல்வேறு குழுக்களை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இப்போ உதாரணமாக தேர்தல் விஞ்ஞானம் தயாரிக்கிறதுக்கான ஒரு குழு உருவாக்கியிருக்கோம்.
நிதின்னு சொல்லி நிதிக்குழு ஒன்று உருவாக்கியிருக்கு. அதே மாதிரி என்ன இது யாராவது பேச வந்தால் அவர்களோட பேசுவதற்குன்னு சொல்லி எல்லாம் குழுக்கள் உருவாக்கி அப்படி பல்வேறு குழுக்களையும் உருவாக்கி இருக்கு. இன்றளவில் ஒரு வகையில் ஒரு இணைஞ்சு போகக்கூடியதான ஒரு தன்மை தான் தெரியுது. அதில் சில கட்சிகள் கொஞ்சம் முரண்படுகின்ற நிலைமைகளும் இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி ஒரு செல்லக்கூடியதான ஒரு நிலைமை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
உண்மையில் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே அங்கஜன் ராமநாதன் யாழ் மாவட்டத்திலே அதிகூடிய விருப்புவாக, அதுவும் ஒரு தென்னிலங்கை கட்சி சார்பாக அந்த தென்னிலங்கை கட்சியினுடைய, அதாவது தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு தென்னிலங்கை கட்சியினுடைய சின்னத்திலே நின்று அவர் அதிகூடிய விருப்புவாக பெற்றார். இன்று அமைச்சராக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர் வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்களை, குறிப்பாக வடக்கிலே தமிழ் மக்கள் மீது ஒரு சமூக ரீதியான செல்வாக்கள், அதாவது அந்த அமைச்சர் துறை சார்ந்து செல்வாக்கு செலுத்தக்கூடிய நிலைமை இருக்கின்றது. அப்ப இதையெல்லாம் கடந்து தமிழ் பொது வேட்பாளரை நோக்கி தமிழ் மக்களை நாங்கள் அணிதிரட்டுவது என்பது பாரிய வேலை திட்டம். அவை கடந்த காலங்களிலே ஒரு கர்த்தால் போராட்டங்களுக்கு அழைப்பு விடுகின்ற பாணியிலே நாங்கள் ஒரு 4 கட்சிகள் 4 அமைப்புகள் கூடி தீர்மானம் எடுத்துவிட்டு நாங்கள் பத்திரிகை ஊடாக அழைப்பு விடுவதை போன்ற ஒரு அணுகுமுறை இந்த இடத்திலே நிச்சயமாக கை கொடுக்காது. அவை எப்படியான ஒரு நிலையிலே நாங்கள் தமிழ் மக்களை இந்த பொது வேட்பாளரை நோக்கி அணிதிரட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது,
உண்மையில இதுக்கு ஒரு பரந்த வேலை திட்டம் தேவை. கிராம கிராமமா சென்று விழிப்புகளை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
போதிய அவகாசம் இருக்கின்றதா?
அதுக்கு அவகாசம் இல்லை என்றாலும் இருக்கிற அந்த ஒரு மாத அவகாசத்தை எப்படி நாங்கள் ஒரு உச்ச அளவில் பயன்படுத்துகிறோம் என்பதை பற்றி நாங்கள் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அப்படி ஒன்றை செய்யாமல் எங்களால் இதில் என்ன எங்களுடைய நாங்கள் அடைய நினைத்த அந்த இலக்கை நோக்கி அடைய முடியாத ஒரு சிக்கல் ஒன்று உருவாகும். மக்களை பொறுத்தவரையில் இருக்கிற அபிப்பிராயம் என்னன்னு சொன்னால், தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்து என்ன பிரயோஜனம், அவர் என்ன ஜனாதிபதியாக வரப்போறாரா, என்ன விஷயம் என்று. அதே வேளையிலே அவைக்கு வாக்களிக்கிறதுல பிரயோசனம் இல்லைன்றது நான் தெரியும். அப்ப நாங்கள் சனத்துக்கு சரியா விழிப்புகளை கொடுத்தோம். எங்களுடைய அரசியல் எங்களோட வச்சு எங்களுடைய வாக்கள் எங்களோட வச்சு கொள்ளணும். நாங்கள் இந்த அவர்களை நாங்கள் விட்டோம்னா இங்கே வந்து எங்களுடைய இருப்பு எல்லாத்தையும் சிதைச்சு போடுவார்கள் என்ற விடயங்களை கூறி நாங்கள் விழிப்புகளை கொடுப்பதற்காகத்தான் இதில் மாற்றங்களை செய்யும். அவை இது ஒரு பெரிய வேலை என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கு 80-83 வரையான பொது அமைப்புகள் இருக்கின்றன. அதில் வலுவான கட்டமைப்பு வடகிழக்கு முழுவதும் வலுவான கட்டமைப்புகளை கொண்ட அமைப்புகள் கூட இருக்கின்றன. மற்றது அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. அப்போ இது எல்லாவற்றையும் நாங்கள் ஒரு உச்ச வகையில் பயன்படுத்துவதன் ஊடாக அவைகளை இறக்கி பயன்படுத்துவதன் ஊடாக நாங்கள் இதில் முன்னேற்றங்களை காண முடியும் என்று நான் நினைக்கிறேன். இதுக்கு நீங்கள் கூறியது போல இது ஒரு கடினமான உழைப்போட தொடரக்கூடிய விஷயம். அதில் நான் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான என்பதே என்னுடைய கருத்து.
உண்மையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் கையில் எடுக்கப்படுகின்ற போது இன்னொரு விடயம் பேசப்பட்டது. நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்துவதாக தமிழர்கள் தீர்மானிக்கின்ற போது தென்னிலங்கை தரப்பிலிருந்தோ இல்லை அந்த தென்னிலங்கை ஆட்சியை தீர்மானிக்கின்ற பிராந்திய உலக வல்லரசுகளோ இல்லை புறசக்திகள் ஒரு பேரம் பேசுகின்ற ஒரு நிலையை நோக்கி தமிழர்களை நோக்கி வரக்கூடும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு முன்வைக்கப்பட்டது. அப்படி என்றால் நிச்சயமாக இலங்கையினுடைய ஆட்சியாளரை 2.25 கோடி இலங்கை வாக்காளர்களை விட புறசக்திகள் தீர்மானிக்கின்ற நிலைமை இப்போது மேலும் வலுவடைந்து வருகின்றது. அது இந்த 2024 தேர்தலிலும் மேலும் அது வலுவான ஒரு நிலையை அடைந்திருக்கின்றது. இப்படியான சந்தர்ப்பத்தில் அந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்களை நிர்ணயிக்கின்ற அந்த அவர்களுடைய புறசக்திகளுடைய விருப்பத்துக்கு இடையூறாகத்தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் என்பது முகிழ்ந்திருக்கின்றது. ஆக இந்த அடிப்படையில இதுவரை அப்படியான புறசக்திகள் ஏதாவது பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார்களா?
புறசக்திகள் அந்த தமிழ் மக்களினுடைய அரசியல் தீர்வு தொடர்பாக பெரிய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார்கள் சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் இந்திய தூதுவர் தமிழ் கட்சிகளை சந்தித்த போது நீங்கள் இவ்வளவு காலமும் ராஜபக்சாக்களை எதிர்க்க வேண்டும் என்ற வகையில் வாக்களிப்பை நடாத்தினீர்கள். இன்றைக்கு அந்த அந்த ராஜபக்சாக்கள் பெரிய அளவுக்கு களத்தில் இல்லை, இருக்கிறவர்கள் எல்லாம் பயனுள்ள அழுத்தத்தை நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்லுகிறார்கள். ஆனபடியாக நீங்கள் நிபந்தனைகளை வச்சு பேசுவோம். அப்போ திருப்பி அரசியல் கட்சி பிரதிநிதிகளால் கேட்கப்பட்டது, அங்கே நிபந்தனைகள் எதுவும் வைக்கக்கூடிய சூழல் தென்னிலங்கையில் இல்லை. அப்படி ஒன்று வந்தால் நீங்கள் நடுவராக இருப்பீங்களோ, நீங்கள் நடுவராக இருந்து கொண்டு இதை செய்யலாம் தானே. ஆனால் அதற்கு அவர் இல்லை, தான் ஒரு அதிகாரி என்று சொல்லி போட்டு அவர் போயிட்டார். மற்றவர்களும் வந்து என்ன பிரச்சனைன்னா தென்னிலங்கை நெகிழக்கூடியதாக இருக்குமென்றா தான் அவர்கள் எங்களுக்கு அழுத்தம். தென்னிலங்கை கொஞ்சம் கூட நெகிழக்கூடியதாக இல்லை. அவை அவர்களும் எங்களுக்கு அழுத்தம் கொடுக்க முடியாத நான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்க வந்து தாங்கள் விரும்புகின்ற வேட்பாளர் வர வேண்டும் என்றதிலே அவை அக்கறையா இருக்கு. ஆனால் அவன் நடைமுறையில செயல்படுத்தினாமே. இன்றைக்கு மேற்குலகம் என்றாலும் சரி, இந்தியா என்றாலும் சரி, ரணில் விக்கிரமசிங்கா ஜனாதிபதியாகத்தான் அவர்கள் விரும்புகிறார். ஏனென்றால் அவரை மையமாக வச்சு தங்களுடைய நலன்சார் கட்டமைப்புகள் கணக்கை உருவாக்கி போட்டார். அந்த கட்டமைப்புகளை இந்த புதால் வந்தேன்னா அதுகளை எல்லாம் திருப்பி கட்ட வேண்டியது. அப்போ திருப்பி கட்டுறதுன்றது அவர்களுக்கு கஷ்டமான செயற்பாடு. மற்றது ரணில் விக்கிரமசிங்கான்றது உண்மையில மேற்குலத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய சொத்து. அப்ப அந்த சிக்கலாலே அவர்கள் ரணில் விக்கிரமசிங்கா வர வேண்டும் என்று தான் விரும்புகிறார். ஆனா நடைமுறை யதார்த்தம் என்னன்னா ரணில் விக்கிரமசிங்கா இப்போ மூன்றாம் நிலையிலான் இருக்கிறார். அங்க வர்ற கருத்து கணிப்புகளை பார்க்க கூட முதல் நிலையில சஜித் பிரேமதாசா, ரெண்டாம் நிலையில அனுரகுமார திசாநாயக்கா, மூன்றாம் நிலையில தான் ரணில் விக்கிரமசிங்கா இருக்கிறார். இந்த மொட்டு கட்சியில இருந்தவர்கள் வந்து சேர்ந்ததுனாலே அவருடைய வாக்கு வங்கி கொஞ்சம் உயர்ந்திருக்க ஒழிய இன்னும் அந்த ரெண்டாவது முதலாவதுக்கு வர்ற போட்டியாளராக அவர் இன்னும் வர இல்லை என்றுதான் அங்கு கூறப்படுகிறது. அவை இது ஒரு வகையான குழப்ப நிலையத்தான் நாங்கள் கொண்டு வரோம். அப்ப இப்படி ஒரு குழப்ப நிலை வரையக்குள்ள நான் நினைக்கிறேன் இந்த தேர்தல் முடிவுகள் முடிவுகளை அடிப்படையாக கொண்டு பல சில தங்கள் நலங்களில் இருந்து எங்களோட பேசுவ வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன். அவர்கள் தங்களுடைய நலங்களை பேணத்தானே வேணும். ஆகவே அவர்கள் அதில் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அந்த நேரத்தில் நாங்களும் கவனமாக அந்த விவகாரங்களை கையாள்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.
உண்மையில் இந்த இடத்திலே தமிழ் பொது வேட்பாளர், தமிழர்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு அந்த சங்கு சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை நோக்கித்தான் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே இரண்டாவது ஜனாதிபதி தேர்தலிலே மூன்று வாக்களிக்கின்ற உரிமை, மூன்று பேருக்கு வாக்களிக்கின்ற ஒரு உரிமை இருக்கின்றது.
மூன்று விருப்ப வாக்கள்.
விருப்பு வாக்குகள், அதாவது முதன்மை வாக்கு, 2 விருப்பு வாக்குகள் என 3 பேருக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது. ஆகவே முதன்மை தெரிவை தமிழ் பொது வேட்பாளருக்கு வழங்கிவிட்டு அடுத்த 2 விருப்பு வாக்குகளையும் தென்னிலங்கை வேட்பாளருக்கு வழங்கலாம் என்கின்ற ஒரு குழப்பமான நிலைமை இந்த பொது கட்டமைப்புக்குள்ள, அதாவது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் இருக்கின்ற ஒரு சில அரசியல் தரப்பினராலேயே கடந்த நாட்களில் முன்வைக்கப்பட்டு சர்ச்சைக்குரியதா. இது தொடர்பாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய நிலைப்பாடு என்ன?
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய நிலைப்பாடு, ரெண்டாவது விருப்ப வாக்கு அளிக்கக்கூடிய வேட்பாளர் என்று தென்னிலங்கையிலே எவரும் இல்லை. அவை ரெண்டாவது விருப்ப வாக்கு என்பதற்கு பேச்சே இல்லை, அதுக்கான பேச்சே இல்லை என்பதுதான் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய தீர்மானம். ஏனென்றால் ரெண்டாவது விருப்ப வாக்கை நாங்கள் அளிக்க வேண்டும் சொல்லக்கூடிய இந்த முதலாவது விருப்ப வாக்கு பலவீனமாக போயிடும். அது ஒரு விவகாரம். ரெண்டாவது என்னன்னு சொன்னால் யார் அங்கே விருப்பம், ரெண்டாவது விருப்பம் யாருக்கு அளிக்கிறார்? எவருமே அங்கே இல்லை. அப்ப நாங்கள் மக்களை தவறாக வழி நடத்தலாம். அப்ப ரெண்டாவது விருப்ப வாக்குன்றது அந்த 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 கதையை நாங்கள் எடுக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய
அதாவது 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்களுடைய தெரிவென்பது ப. அரியநேந்திரன் சங்கு சின்னம் என்பதை தவிர வேறு தெரிவில்லை.
வேறு தெரிவில்லை, வேறு தெரிவு என்பது இல்லை, வேறு தெரிவு என்பது இல்லை. மற்றது இந்த ரெண்டாம் மூன்றாம் விருப்ப வாக்குகள் அளிக்கப்பட்டாலும் கூட முதலாம் விருப்ப வாக்கிலே யார் கூடுதலாக இருப்பாரோ அவர்தான் ஜனாதிபதியாக வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா அந்த கணிப்புகள் வரைக்குள்ள அவர் தான் வருவதற்குரிய வாய்ப்புகள் கூட இருக்கு. மற்றது இப்போ நீங்கள் ரெண்டாம் மூன்றாம் விருப்ப வாக்குகளை தெரிவிக்கிறான்னா 1 2 3 2 தான் போடணும். தனி ஒரு ஆளுக்கு போடுறான்னா புள்ளடிக்க போடலாம். 3 புள்ளடிக்க போட்டீங்கன்னா செல்லுபடியாக செல்லுபடியற்ற வாக்குகளாக போயிடும். அப்போ இதுகளெல்லாம் இந்த இலங்கை ஜனத்துக்கு பெரிய பரிச்சயமான ஒன்றாக இருக்கும் என்று சொல்லி சொல்ல முடியாது. ஆகவே அநேகமாக எல்லாரும் முதலாம் விருப்ப வாக்க போடுறாங்க சூழலெல்லாம் வரும். கொஞ்சம் படித்த மட்டங்களில் இருக்கிறார்கள் ரெண்டாம் மூன்றாம் விருப்ப வாக்குகளை அளிக்கலாம். அது தேர்தல் முடிவில் பெரிய பாதிப்பை செலுத்தும் என்று நான் நினைக்கிறேன். யார் முதலாவதாக வர்றாரோ அவர் தான் ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் இதில் போகிற போக்க பார்க்கக்குள்ள தெரியுது 50% இந்த கட்சியுமே எடுக்க போகிறது. அவன் ரெண்டாவது விருப்ப வாக்கு எண்ணக்கூடியான ஒரு சூழல் ஒன்று இருக்குத்தான். ஆனால் அந்த ரெண்டாவது விருப்ப வாக்கு முடிவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது என்றால் நான் நினைக்கிறேன்.
உண்மையில நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இந்த வாக்களிப்பு முறை தொடர்பாகவும் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற தெளிவுபடுத்தலோடு அந்த வாக்களிப்பு முறை தொடர்பாகவும் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்ற என்னால் ஒரு நிறைய குழப்பங்கள் இருக்கின்றது.
தேவை.
அவர்கள் புள்ளடி போட்டே பழக்கப்பட்டவர்கள். தேர்தல் என்று சொன்னாலே புள்ளடிதான். நீங்கள் குறிப்பிடுவதை போன்று விருப்பு வாக்கு என்று சொன்னால் 1 2 3 என்கின்ற இலக்கங்கள் போட்டால் தான் அது செல்லுபடியுடைய வாக்குகளாக. ஒருவேளை தமிழர்களுடைய வாக்குகள் அந்த அறியாமையினால் 3 புள்ளடிகளையோ இல்லை 2 புள்ளடிகளையோ போடுவார்களாக இருந்தால் அது செல்லுபடியற்ற வாக்குகளாக போகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறது. ஆகவே இதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது மிக முக்கியம் என்று கருதுகின்றேன்.
நாங்கள் இதில் நேரடியாக சொல்லணும் மக்களுக்கு, நீங்கள் எங்களுடைய வேட்பாளருக்கு மட்டும் புள்ளடிக்க போடுங்க, மற்றவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க தேவையில்லை.
இப்ப இந்த இடத்தில் ஏன் அந்த கேள்வி எழுந்தது என்று சொன்னால், நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் விடயம் ஒரு ஆரம்ப கட்டத்திலே நாங்கள் ஆரம்ப அடியை எடுத்து வைப்பதற்கு முன்னதாகவே ஒரு பாரிய ஒரு எதிர்மறையான ஒரு நிகழ்வு நடந்தேறி இருக்கின்றது. அந்த 7 கட்சிகளிலே அங்கம் வகிக்கின்ற டெலோ, புலட், ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகிய 3 கட்சிகளும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க அவர்களுடைய தனிப்பட்ட அழைப்பை ஏற்று அவர்கள் பேச்சிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ரணில் விக்கிரமசிங்கா இதில் இருந்த இந்த பொதுக்கட்டமைப்பில் இருந்த 14 பேருக்கும் தனித்தனியாக தனித்தனியாக. இப்போ நான் அதில் உறுப்பினராக இருக்கிறபடியால் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்காவினுடைய இணைப்பாளர் எங்களோட நேரடியாக தொடர்பு.